அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டுள்ளேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களாக தொடக்க எழுத்துக்களாக பூ, த, ப, ட, உ ஆகிய எழுத்துக்கள் இடம்பெறுகின்றன. அதில் முதலாவதாக பூ எழுத்து பூவினன் பெயர் எண் நாற்பது, பூதேகன் பெயர் எண் நாற்பத்தி ஆறு, பூவர்ஷித் பெயர் எண் நாற்பத்தி ஒன்பது, பூர்விகன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, பூமிதரன் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, பூஜேஷ் பெயர் எண் முப்பத்தி ஆறு, பூபத்ராஜ் பெயர் எண் முப்பத்தி எட்டு, பூர்வஜித் பெயர் எண் முப்பத்தி நான்கு, பூனிவன் பெயர் எண் நாற்பது, பூவரன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, பூமித்ரன் பெயர் எண் நாற்பத்தி நான்கு, பூதுஷன் பெயர் எண் ஐம்பத்தி ஒன்று, பூமிகன் பெயர் எண் முப்பது, பூர்த்திகன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, பூவிழியன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்பது, பூவெழிலன் பெயர் எண் ஐம்பத்தி ஐந்து, பூலோகன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூர்ணிதன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, பூகிஷன் பெயர் எண் நாற்பது, பூவன்பன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, பூவிதன் பெயர் எண் நாற்பத்தி நான்கு, பூமிபாலன் பெயர் எண் முப்பத்தி மூணு, பூமுகன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூவின் பெயர் எண் முப்பத்தி நாலு. அடுத்ததாக தா தொடக்க எழுத்தாக அமையக்கூடிய பெயர்கள் தர்ஷினேஷ் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, தர்வின் பெயர் எண் இருபத்தி நான்கு, தருணேஸ்வர் பெயர் எண் நாற்பத்தி ஐந்து, தரகேஷ் பெயர் எண் இருபத்தி எட்டு, தயாபரன் பெயர் எண் இருபத்தி மூணு, தமிழேஷ் பெயர் எண் இருபத்தி ஆறு, தனோசுயன் பெயர் எண் முப்பத்தி எட்டு, தனார்த்தன் பெயர் எண் முப்பத்தி மூணு, தன்யசாரதி பெயர் எண் முப்பத்தி நான்கு, தன்வேந்தன் பெயர் எண் நாற்பத்தி ஆறு, தளிர்மதியன் பெயர் எண் முப்பத்தி எட்டு, தவயுகன் பெயர் எண் முப்பத்தி மூணு, தமிழரன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, தராதரன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, தவனியன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, தருணாதித் பெயர் எண் நாற்பத்தி மூணு, தசாரகன் பெயர் எண் இருபத்தி ஏழு, தகைநிலவன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, தயமுதன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, தழல்வேந்தன் பெயர் எண் ஐம்பத்தி ஏழு, தனேசன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, தமிழன்பு பெயர் எண் இருபத்தி ஏழு, தகைசீலன் பெயர் எண் முப்பத்தி ஏழு.
தனபதி பெயர் எண் முப்பத்தி ஐந்து, ததிமுகன் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, தகைசெழியன் பெயர் எண் நாற்பத்தி ஆறு. அடுத்ததாக பா எழுத்தில் தொடங்கக்கூடிய பெயர்கள். பர்வதன் பெயர் எண் முப்பத்தி மூணு, பவன்தீப் பெயர் எண் நாற்பத்தி மூணு, பவில்குமரன் பெயர் எண் நாற்பது, பரிவேந்தன் பெயர் எண் நாற்பத்தி மூணு, பனியமுதன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, பரிதிநிலவன் பெயர் எண் நாற்பத்தி நான்கு, பகுபுத்திரன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்பது, பகுப்பிரியன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, பரிமளன் பெயர் எண் இருபத்தி ஆறு, பவந்தன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, பவியரசன் பெயர் எண் முப்பது, பலரூபன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, பவனிதன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, பவித்ரேயன் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, பதிமுகன் பெயர் எண் முப்பத்தி எட்டு, பரிபூரன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, பவியன் பெயர் எண் இருபத்தி மூணு, பசுபதன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, பராபரன் பெயர் எண் இருபத்தி நான்கு, பரதமன் பெயர் எண் இருபத்தி ஆறு, பவனாதித் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, பவதர்ஷன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, பரீக்ஷித் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. நன்றி.